வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 27 சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகி ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்த நிகழ்வு கரை கடந்தது. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் எதிர்பார்த்த நேரத்தை விட முன்கூட்டியே கடந்து தற்பொழுது உள்ளே போய்கொண்டிருக்கிறது. அது நாம் எதிர்பார்த்ததும் இன்றைக்கு மதியத்திற்குள் கடக்கும் என்றோம். மிக வேகமாக உள்ளே தெலுங்கானாவின் வடக்கு ஓரம் மகாராஷ்டிரா பகுதியில் நாக்பூருக்கும் ஹைதராபாத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் ராமகுண்டம் நாக்பூர் இடைப்பட்ட பகுதியில் மையமாக வச்சு போயிட்டுருக்கு. இது மகாராஷ்டிராவின் மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பிடிப்பை தொடங்கிவிட்டது. நாளை 28 மறுதினம் 29 ரெண்டு நாளும் மும்பைக்கு மிக கன மழைப்பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவு, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் மழைப்பொழிவை மும்பை மாநகரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஏற்படுத்தப் போகிறது. அதுக்கப்புறம் 30ஆம் தேதி குஜராத், அப்புறம் அப்படியே கடலில் அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்கும், ஓமன் நோக்கி. ஆனால் ஏற்கனவே எதிர்பார்த்தது வந்து நம்ம பாகிஸ்தான் நோக்கி போகணும்னா பின்வாங்கிய பகுதிக்கு போகவில்லை. மிக வேகமாக இது கரை கடந்து, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது புயலாக உருவெடுத்தால் சக்தி அதிகமாக இருக்கும், வடக்கு நோக்கி முன்னேறும். ஆனால் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தோடு முடிவடைஞ்சிட்டு ஆழ்ந்த மண்டலமும் உருவாகலை. ஆக இதனால வடக்கு நோக்கி வடமேற்கு நோக்கி பயணிக்க வேண்டியது மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டு அரபிக்கடலை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கு. தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடர்கிறது. இன்றைக்கு அதாவது லேசான மிதமான மழையாக இன்றைக்கு காலை அப்பாஜி கவுண்டர்மதியிலிருந்து நெகமம் வரைக்கும் மழை. தகவல் கிடைத்த வரைக்கும் நெகமத்தில் இன்றைக்கு நல்ல மழையே பொழிந்தது, மிதமான மழை. காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், நெகமம் சுற்றுவட்டாரத்தில் நல்ல மழை இன்றைக்கு காலை. தூறல் வந்தது முக்கோணம் வரைக்கும். இனிமேல் அந்த மழைப்பொழிவு படிப்படியாக குறையும், விலகும் அந்த இடத்துல.
ஏன்னா நிகழ்வு கடந்து உள்ளே போய்விட்டது. தேக்கம் ஏற்படும் பொழுது தான் அந்த மழைப்பொழிவு. இப்பொழுது காற்று படிப்படியாக திசை மாறிடும். கேரளா வழியாக நுழையிறது, கர்நாடகா வழியாக நுழையும், அப்புறம் மகாராஷ்டிரா வழியாக நுழைய ஆரம்பிச்சிடும், அப்புறம் குஜராத்துக்கு போக ஆரம்பிச்சிடும், அப்புறம் அப்படியே பாகிஸ்தான் எல்லையோரத்தை நோக்கி பயணிக்கும் காற்று, அது தென்மேற்கு பருவ காற்று. இதனால் என்னாகும்? மழை வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த புதுக்கோட்டை, அதே போல் சிவகங்கை மாவட்டத்து எல்லை பகுதியில் மாலையில் ஒரு இடங்களில் மழை உருவாகலாம். அந்த மழை தஞ்சாவூர் எல்லையோரத்துக்கு வரலாம். பெருசாக இருக்காது. நேற்றைக்கு கூட நினைக்கும் மழை குடிச்சு அந்த மழை கூட இன்றைக்கு இருக்காது. இன்றைக்கு இல்லை என்று தான் சொல்லணும். அப்படியே வந்தாலும் பெரிய அளவு மிரட்டிட்டு போயிடும். ஆனால் இன்னொரு இடத்துக்கு மழை இருக்குது. வட கடல் ஓரம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு நள்ளிரவு அதிகாலையில் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அது மைசூர்லேருந்து வெப்பமடைந்து வரக்கூடிய காற்று, அது கடற்காற்று அதாவது கிழக்கு திசை காற்று நுழைவின் காரணமாக இது சந்திப்பை ஏற்படுத்தும். அதாவது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் வடகடலோரத்தில் இறங்கி வங்கக்கடல் இறங்கி ஆந்திர பிரதேசம் ஒடிசா நோக்கி பயணிக்கிறது. இதனால் நள்ளிரவு அதிகாலையில் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். ஆனால் நேற்றைக்கு 2 சென்டிமீட்டர் பெய்யுது, இன்றைக்கி அந்தளவு கூட இருக்காது, 1 சென்டிமீட்டர் தான் இருக்கும். இன்றைக்கி 27ஆம் தேதி, நாளை 28 அந்த இடத்துல மட்டும்தாங்க மழை. எங்கே? திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, சென்னை இந்த இடத்துல மட்டும் 28ஆம் தேதி மாலை இரவு மழை இருக்கும். அப்போ நாளை அறுவடை செய்யலாம். பச்சை கொடி காட்டப்பட்டு விட்டது. 28ஆம் தேதியிலிருந்து அறுவடை செய்யலாம்னு சொன்னால் நாளை அறுவடை செய்யலாம். நாளையிலிருந்து 2ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இடைவெளி. அதாவது 28, 29, 30, 1, 2, 5 நாள் இடைவெளி. இந்த 5 நாள் இடைவெளியை முழுமையாக பயன்படுத்திங்க. பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், அறுவடை, வைக்கோல் சேகரித்தல், அனைத்து வடகிழக்கு பருவமழைக்கு முந்தைய முன்னேற்பாடுகள் எல்லாமே செஞ்சிங்க. அதாவது பக்குவப்படுத்தல், மழையெல்லாம். அதுக்கப்புறம் வெப்பசலன இடிமழைப்பொழிவு, மாலை இரவு இடிமழைப்பொழிவு 2ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 3ஆம் தேதி அதிகாலையிலேருந்து கொடுக்க போகுது. 2ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 3ஆம் தேதி அதிகாலை கடலோரம், டெல்டா கடலோரம் தொடங்கி திருவள்ளூர் கடலோரம் வரைக்கும் அதிகாலையில் இருக்கும். 3ஆம் தேதி அதிகாலைன்னு ஏற்கனவே காலை அறிக்கையிலையும் சொல்லியிருக்கோம். சரி, 3ஆம் தேதி மாலை இரவு டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி வடகடலோரம் வரைக்கும் கடல் ஓரம்தான் அதிகாலை. ஆனால் அன்றைக்கு மாலை கடலோர மாவட்டங்கள். 4ஆம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும். 5ஆம் தேதி 4ஆம் தேதியே தென் மாவட்டங்களுக்கு இருக்கும்.
5ஆம் தேதி தென் மாவட்டங்களின் மேற்கு பகுதி மற்றும் மேற்கு மாவட்டங்கள். 6ஆம் தேதி 7ஆம் தேதி காற்று பகுதிக்கும். 8, 9 தேதியெல்லாம் பரவலாக எல்லா மாவட்டங்களுக்கும். 10ஆம் தேதி இன்னும் பரவலாக மழை இருந்து கொண்டே இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் மாலை வந்தால் இடிமழை வந்துடும். பகலில் வெயில் அதிகமாக இருக்குங்க. இப்போ இன்றைக்கு வெயில கடும் வெயில் 100 டிகிரி அதிகபட்ச வெயில் மதுரையில் பதிவாகும். வரக்கூடிய நாட்களில் மதுரை திருச்சி இடைப்பட்ட பகுதி, பாளையங்கோட்டையிலையும் பதிவாகும் கொஞ்சம். மாலை இரவு இடிமழை பொழிவு 3ஆம் தேதி மாலை இரவுலேருந்து தொடங்குது. அப்புறம் அப்படியே 10ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு. பகலில் வெயில் வாட்டும், மாலையில் இடி மின்னல் காற்றுடன் மழை மேற்கு திசையிலிருந்து தான். பாலக்காட்டு கணவாயிலையும் மேற்கு திசையிலிருந்து வரும். 6ஆம் தேதிக்கு மேலே 5ஆம் தேதியிலிருந்து கிடைக்கலாம். 6ஆம் தேதியிலிருந்து எல்லா மாவட்ட பிரச்சனைக்குரிய பகுதிக்கெல்லாம் 6ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கிடும். 11ஆம் தேதி வரைக்கும் இந்த வெப்பச்சலன இடிமழை. 12ஆம் தேதி அடுத்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம் வரும் நிகழ்வு. அது தென்மேற்கு பருவமழையையும் தமிழ்நாட்டில் காற்று சுழற்சி மழைப்பொழிவையும் கொடுக்க போகுது. நல்ல மழை, இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அது அப்போது 4ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல மழை பெய்யாத இடம்லாம் பெய்ய தொடங்கிடும். ஆனால் அது மாலை இரவு மழை தான். தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் தருவாயில் வரக்கூடிய இறுதி நிகழ்வு தான் மதியமே மழை தொடங்கும். அது மதியமே பெய்யும். அப்புறம் வடகிழக்கு பருவமழை வரைக்கும் மதிய மாலை இரவு மழைப்பொழிவாக இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி தான். ஆனால் மதியமே மழைப்பொழிவு தொடங்கும். சில நாள் 11, 12 மணிக்கே தொடங்கலாம். அது மாதிரி இருக்கும். அப்படி படிப்படியாக மாறிடும். அப்புறம் அக்டோபர் 18 வடகிழக்கு பருவமழை தொடக்கம். அக்டோபர் 18 வடகிழக்கு, ஒரு நாள் லேட்டானா 19, அவ்வளோதான். 18 அல்லது 19 தொடங்கும். தீபாவளிக்கு முன் வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது என்று வியாபாரிகள் அச்சப்பட வேண்டாம். தீபாவளி கொண்டாட்டத்திற்கு இடையூறு கொடுக்கும்னு அச்சப்பட வேண்டாம். பருவமழை தொடங்கிடும். சாரல், லேசான மழை, மிதமான மழை நிகழ்வு, காற்று சுழற்சிகள், தாழ்வு நிலைகள்லாம் வரும். ஆனால் அது பாதிக்கும் மழை அல்ல, இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறு கொடுக்கும் மழை அல்ல. கொஞ்சம் அப்பப்போ இடையூறு கொடுக்கும். கூட எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். வியாபாரிகள் கடையை மூடுறது, திறக்கிறது இந்த மாதிரி இருக்கும். சாலையோர கடைகளுக்கு இந்த மாதிரி இருக்குமே தவிர பெரிய அளவில் இடையூறு கொடுக்காது. தீபாவளி கொண்டாட்டம் நிறைவடைந்த பிறகு அக்டோபர் 25 தேதிக்கு மேலே அக்டோபர் இறுதியிலிருந்து தான் வலிமையாகும் வடகிழக்கு பருவமழை. நவம்பரிலிருந்து இன்னும் வலிமையாகும். நவம்பர் முதல் வாரம், ரெண்டாவது வாரம்னு அப்படியே படிப்படியாக வாரத்துக்கு வாரம் அதிகமாகி டிசம்பரில் நிறைய மழை, ஜனவரிலையும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே விரிவான அறிக்கை காலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆக அறுவடை செய்ய தொடங்கலாம் நாளையிலிருந்து. 2ஆம் தேதிக்குள் முடிங்க. 3ஆம் தேதி மாலை இரவு மழைப்பொழிவு இருக்குது. 2ஆம் தேதி நள்ளிரவு, 3ஆம் தேதி அதிகாலையே மழை இருக்குது கடலோர மாவட்டங்களில். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.